எனக்கு முன்பு பேசிய இன்னும் ஒரு அதாவது கடந்த காலங்களில் இந்த நாட்டில் மன்னனாக இருக்கின்ற ஒரு மன்னன் என்கின்ற நபர் மக்களுடைய பணத்தை களவாடிவிட்டு விட்டு தேர்தலில் மோசடி செய்துவிட்டு இருக்கின்ற ஒரு மன்னன் எங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் அதாவது அவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நபர் அதாவது அந்த நாங்கள் சொல்லுகின்ற ஒரே அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம் நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும் பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற அது மாத்திரமல்ல தமிழர்களுக்கு எதிராக பைக்கியம் காட்டுகின்ற பெண்களை கேவலப்படுத்துகின்ற மலையக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு ஒரு நரிக்கணமான நபர் என்றால் வேறு அல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும் அதனால் தான் அதனால் தான் கௌரவ சபை தலைவர்களை நான் குறிப்பிட்டேன் நாய் வந்து நாய் வந்து தனது உண்ட உணவை மீண்டும் அது உண்டுமாக இருந்தால் தான் வாந்தியிடத்தில் அது மீண்டும் அதை உண்டுமாக இருந்தால் அது அதற்கு தீர்க்க முடியாத நோய் இருக்கின்றது அதனால் இவ்வாறான நபர்களுக்கு இவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும் தனக்கும் தெரியும் ஆனால் தான் பைத்தியக்காரன் இல்லை என்று உனது நோய்க்கு மருந்து கிடையாது தம்பி அவர்களே அதனால் உனது மன்னனுடைய விளையாட்டை காட்டிக் கொண்டிருங்கள் எதிர்காலத்தில் மக்களை உங்களை அடித்து வரட்ட போகின்றார்கள் உன்னை வரப்போகின்ற மக்களை